ரொம்ப சூப்பரான ஆட்டுக்கால் பாயா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்களா? நான் வந்து ஆட்டுக்காலை நல்லா ஊற வச்சு இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சுங்க. அதாவது கருப்பு கருப்பாக இருக்கிறதெல்லாம் நல்லாவே கத்தி வச்சு நல்லா சுரண்டி எடுத்து இந்த மாதிரி நல்லா சுத்தமாக எடுத்தாச்சு. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாங்க. 2 தக்காளி பழத்தை கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் போட்டு தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா அரை லிட்டருக்கு மேலேயே ஊற்றி இதை நல்லா 10 விசில் தாராளமாக விடலாம். அப்போ தான் அது நல்லா வேகும். இல்லைன்னா மொதல் நாள் நைட்டே காலையில் நீங்கள் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மொதல் நாள் நைட்டு இதெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சு வச்சுருங்க. நல்லா ஜூஸியாக உள்ளே நல்லா இறங்கி நல்லா வெந்திருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா வேகட்டும். நம்ம வந்து அதுக்கு வந்து பாயாக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு 10 முந்திரி எடுத்துக்கிறாங்க. ஒரு டீஸ்பூன் கசகசாவை தண்ணியில் ஊற வச்சு சேர்த்துருக்குறேன். இதுக்கு கூடவே நான் கால் முடிக்கு தேங்காய் சேர்த்துருக்குறேன். குருமிளகு ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். நான் பச்சை மிளகா சேர்க்கல, பச்சை மிளகா வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அதை அரைச்சிக்கலாங்க. ஒரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சோம்பு ஒரு டீஸ்பூன், 2 பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் 100 கிராம் நான் நீளமாக அறுத்து சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இதை நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இது கூடவே குட்டி குட்டி தக்காளியை 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். மல்லித்தூள் நான் 2 டீஸ்பூன் போட்டுக்கிறேங்க. அதுக்கப்புறமா பட்டை கிராம் ஏலக்காய் தூள் வந்து நான் அரை டீஸ்பூன் போட்டுருக்கிறேன். போட்டுட்டு இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்ச ஆட்டுக்கால் எடுத்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டு, தேங்காய் முந்திரி பேஸ்ட் எடுத்து அதில் ஊற்றிக்கலாங்க. தண்ணி தாராளமாகவே தண்ணி சேர்க்கலாம். நல்லா கொதி வந்துச்சுன்னா அது வந்து நல்லா சுண்டி வரும். பார்க்கவே நல்லா இருக்குது. இது நல்லா பரோட்டா, இடியாப்பத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இட்லி தோசைக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும் தொட்டு சாப்பிட்டா. கடைசியாக உப்பு போட்டுட்டு ஒரு கை நிறைய கொத்தமல்லி இலையில தூவி விட்டுக்கலாங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எப்போ இருக்குன்னு சொல்லுங்கள். வாரத்தில் ஒரு நாள் ஆட்டுக்கால் சூப்போ அல்லது ஆட்டுக்கால் பாயாவோ வச்சு சாப்பிட்டிங்கன்னா மூட்டு வலி, முழங்கால் வலிக்கெலாம் ரொம்பவே நல்லது. ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்பவும் நல்லதும் கூட. பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்து வந்துருச்சு. பார்க்கவே நல்லாயிருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சுட சுட இட்லியோட வச்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்டான இட்லியோட நம்ம வச்சு நல்லா ஊற்றி சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ஹெல்த்துக்கு பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் சூப்பு ரொம்பவே நல்லது. நமக்கு வந்து சட்னி சாம்பார்லாம் எதுவுமே தேவையே இல்லைங்க. இது இருந்தாலே போதும். எத்தனை இட்லி வந்து சாப்பிட்றோங்கிறதே தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நல்லா இதை வந்து நல்லா சாஃப்டாகவும் வெந்துருச்சு ஆட்டுக்கால் வந்து. வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.